கற்றுக்க போகிற வசனத்தையும் பாட்டையும் எங்கள் வாழ்க்கையில் அதன்படி செய்ய உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
அர்ச்சனைய தாவீது வெற்றியடி, அது விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. அர்ச்சனைய தாவீது வெற்றியடி, அது விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கயிறுல, ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கயிறுல, ஏய் விரட்டியடி விரட்டியடி நெத்தியடி, விரட்டியடி விரட்டியடி நெத்தியடி. அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுதே, ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுதே. அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க, ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுதே. சிம்சோனின் வைராக்கியம் இருந்தா நீ சீறி வரும் சிங்கத்தையும் ஜெயிக்கலாம். சிம்சோனின் வைராக்கியம் இருந்தா நீ சீறி வரும் சிங்கத்தையும் ஜெயிக்கலாம். பட்சியின் பட்சணமும் கிடைக்குமே, பலவானின் மதுரமும் கிடைக்குமே. பட்சியின் பட்சணமும் கிடைக்குமே, பலவானின் மதுரமும் கிடைக்குமே. ஒரு கழுதையின் பச்சை தாளை எலும்பு, அது எதிரிகளை அடித்து நொறுக்க இரும்பு. ஒரு கழுதையின் பச்சை தாளை எலும்பு, அது எதிரிகளை அடித்து நொறுக்க இரும்பு. அது எதிரிகளை அடித்து நொறுக்க இரும்பு. அஞ்சு கல்லு கையில அற்புதம் நான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுதே, ஜனங்க அடி பாடி துதிக்க போகுதே. அஞ்சு கல்லு கையில அற்புதம் நான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுதே, ஜனங்க அடி பாடி துதிக்க போகுதே. த்ரீ டைம் பிரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. த்ரீ டைம் பிரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவித்த தேவனை நோக்கி, சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவித்த தேவனை நோக்கி. Three time, oh three time, oh three time prayer பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. த்ரீ டைம் பிரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. வாழ்க்கை உயர்ந்திடவே சந்தோஷம் தந்திடவே, வாழ்க்கை உயர்ந்திடவே சந்தோஷம் தந்திடவே. Three time, oh three time, ஓ த்ரீ டைம் பிரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப சோறு. த்ரீ டைம் பிரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப சோறு. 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 நானுங்க இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க, மீனுக்கார பேதுரு நானுங்க, இயேசுப்பாவின் முதல் சிஷ்யங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, இயேசுப்பாவின் முதல் சிஷ்யங்க. வல்ல மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க. அஞ்சு அப்போ ரெண்டு மீனுங்க, என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க. அஞ்சு அப்போ ரெண்டு மீனுங்க, என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க. ஏ சின்ன பையன் கொண்டு வந்தாங்க, ஏ சின்ன பையன் கொண்டு வந்தாங்க, அத ஐயாயிரமா மாத்தினாருங்க, அத ஐயாயிரமா மாத்தினாருங்க. வல்ல மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க, மீனுக்கார பேதுரு நானுங்க, இயேசுப்பாவின் முதல் சிஷ்யங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, இயேசுப்பாவின் முதல் சிஷ்யங்க. வல்ல மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க. துள்ளி குதிக்க டால்பின் மீனுங்க, என் ஆண்டவர் கையில கெபி மீனுங்க. துள்ளி குதிக்க டால்பின் மீனுங்க, என் ஆண்டவர் கையில கெபி மீனுங்க. என் சேற்றிலிருந்து தூக்கினாருங்க, என்ன சேற்றிலிருந்து தூக்கினாருங்க, என்ன மாற்றி மகிமைப்படுத்தினாருங்க, என்ன மாற்றி மகிமைப்படுத்தினாருங்க. வல்ல மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க. சரி, எல்லாம் அப்படியே உட்காரு. யார் எடுத்தது முதல்ல? ஆளை காணுமா? யாரு பேர் என்ன தெரியலையா?
ஷாமு, அப்புறம் ஷாமு ஜோஷ்வாவா? ம், குண்டா இருந்தாரா? இந்த பிரேமா, பிரேமா, பிரேம் அண்ணாவா? ஷாம் அண்ணா, பிரேம் அண்ணா. சரி, வசனம் என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஞாபகம் இல்லையா? சரி, இன்னைக்கு அண்ணா கதை சொல்லும்படி அண்ணா கையில ஒப்பு கொடுக்கலாம். அவர் பேர் ஜோயல். அவர் பேர் என்ன? ஜோயல் அண்ணா. எங்க அண்ணா குழப்பம் வர மாதிரி பேர் வச்சுக்கணும். ஜோயல் அண்ணா கரங்களை தட்டி வர.
ஏன் போன வாரம் அண்ணன் சொல்லி கொடுத்து மறந்துட்டீங்களா? அண்ணன் என்ன சொல்லி கொடுத்தாரு? கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லையா? கவனமா கேட்கணும், சரியா? ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு தான் சொல்லி கொடுக்குறாங்க, சரியா? இன்னைக்கு கவனிக்கிறீங்களா? கவனமா இருக்கணும். கொஸ்டின்ஸ் நடுவில் கேட்பேன், ஓகேவா? எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? ஓகே. இது என்னது தெரியுமா? இது என்னது? தமிழ்ல தமிழ்ல இங்கிலீஷ்ல பைபிள், தமிழ்ல வேதாகமம். வெறும் வேதாகமமா? வெறும் வேதாகமமா? அது பரிசுத்த வேதாகமம். பைபிள் தமிழ்ல என்ன? சோ கவனமா கேட்கணும், ஓகேவா? தமிழ்ல பரிசுத்த வேதாகமம், இங்கிலீஷ்ல பைபிள், ஓகேவா? இன்னைக்கு இன்னைக்கு ஸ்டோரி பார்க்கலாமா? இன்னைக்கு ஸ்டோரியில ஒரு அங்கிள் பத்தி பார்க்க போறோம். யாரு அந்த அங்கிள் பேர் என்ன தெரியுமா? மைசி. என்னது? மைசி அங்கிள். மைசி அங்கிள் எந்த ஊரை சேர்ந்தவர் தெரியுமா? தெரியாது. ஏன் தெரியாதுன்னா நான் சொல்லவே இல்லை. கவனமா இருக்கணும், ஓகேவா? அவரு எகிப்து தேசத்தை சேர்ந்தவர். எந்த தேசம்? எகிப்து தேசத்தை சேர்ந்தவர். அவருக்கு டெய்லி என்ன பழக்கம் இருக்குன்னா நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கும். என்ன பழக்கம் இருக்கு? நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கும். அப்ப படிக்கிறப்ப ஒரு விஷயத்த பாக்குறாரு. என்ன விஷயம்னா, ஹூஸ்டோன் நகரத்துல, என்ன நகரம்? ஹூஸ்டோன் நகரத்துல பைபிள்லாம் எரிக்கப்படுதான். என்ன பண்றாங்களா? பைபிள்லாம் எரிக்கிறாங்களா? உங்க வீட்டுல பைபிள் இருக்கா? படிக்கிறீங்களா? படிக்கிறதா? ஆனா அந்த ஹூஸ்டோன் நகர் மக்கள் வந்து சின்ன பசங்க கூட பைபிள் படிப்பாங்க. யாரு? சின்ன பசங்க. உங்களை மாதிரி சின்ன பசங்க கூட டெய்லியும் பைபிள் படிப்பாங்க. உங்களை மாதிரி சின்ன பசங்க கூட படிப்பாங்க. அவங்க படிக்கிறப்ப அந்த ஊர்ல இருக்கிற தேசத்துல இருக்க பெரிய அதிகாரி அதிகாரி என்ன பண்ணாராம், இந்த பைபிள்லாம் அழிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாராம். எந்த தேசத்துல அழிக்கணும்னு முடிவு பண்ணாங்க? எந்த தேசத்துல அழிக்கணும்னு முடிவு பண்ணாங்க? ஹூஸ்டோன் தேசத்துல அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இத யார் பார்த்தா?
அந்த அங்கிள் பேர் என்ன? மைசி அங்கிள் நியூஸ் பேப்பர்ல பாக்குறாரு. நியூஸ் பேப்பர்ல பார்த்தோன்னா அவர் சந்தோஷமா இருந்தாரா கஷ்டப்பட்டாரா? ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் யார் உண்மையான தேவன் தெரியும், ஏசப்பா தான் தெரியும். ஏசப்பா சொன்னா செய்வாரா? அப்ப வேதாகமம் யார் கொடுத்தது நம்மளுக்கு? ஏசப்பா கொடுத்தது. கண்டிப்பா இந்த வார்த்தை எல்லாம் உண்மைதானே? அதே மாதிரி அவருக்கு ரொம்ப என்னாச்சும் ஒரு மாதிரி ஆயிட்டாராம் அந்த நியூஸ் படிச்சோடனே. உடனே அவர் என்ன பண்ணாரு? நீங்களா என்ன பண்ணுவீங்க? சண்டை போடுவீங்களா? எப்படி இவ்வளவு தூரம் தள்ளி இருக்க ஊருக்கு நீங்க சண்டை போடுவீங்களா? என்னென்ன பண்ணுவீங்க? ப்ரேயர் பண்ணுவீங்க. நான் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டா சாப்பிட்டு தூங்கிடுவீங்க, கரெக்டா? ஏசப்பா நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பண்றீங்க. ஆனா அந்த மைசேங்கல் என்ன பண்ணாராம், அந்த ஊருக்கு கடந்து போனாராம். எதுக்கு கடந்து போனார்னா, அங்க இருக்கிற மக்களுக்கு இன்னும் பைபிளே போனாலும் அதுல இருக்க வார்த்தைகளை அவங்க என்ன பண்ணணும், மனசுல வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல போனாராம். பைபிள் அழிஞ்சாலும் அந்த வார்த்தை அழியாது. ஏன் ஏன் அழியாது சொல்லுங்க? மனசுல இருக்கும் வேற. ஏன்னா யார் கொடுத்த வார்த்தை இது? ஏசப்பா கொடுத்த வார்த்தை. அப்போ நீங்களும் டெய்லியும் இந்த பைபிள் ஒரு நாள் அழிஞ்சு போகலாம், இந்த பைபிள் ஒரு நாள் எழிஞ்சு போகலாம், ஆனா இதுல இருக்க வார்த்தை அழியாது. அப்போ நீங்க அழியக்கூடாதுன்னா மனசுல என்ன பண்ணணும்? டெய்லி பைபிள் படிப்பீங்களா? மைசி எங்களை மாதிரி டெய்லியும் படிப்பீங்களா? எத்தனை பேர் பைபிள் படிப்பீங்க? அவ்வளவுதான் படிப்பீங்களா? சரி, கொஸ்டின்ஸ் கேக்குதா? எந்த ஊர்ல இருந்து எங்க போனாரா மைசி? எருசலேம். தப்பு. எஜிப்ட்ல இருந்து எங்க போனாரு? அனிஷ் எந்த இடத்துக்கு போனாரு? எந்த இடத்துக்கு போனாரு? கவனமா இருக்கணும். அப்ப எப்படி நீங்க அடுத்த வாரம் கேட்கிறப்ப கொஸ்டின் சொல்லுங்க, ஆன்சர் பண்ணுவீங்க. ஹூஸ்டன் தேசத்துக்கு போனாரு. அவர் என்ன பண்ணாரு? அங்க என்ன பிரச்சனையாச்சு? பைபிள்லாம் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இதை இதை மைசேங்கள் எப்படி கண்டுபிடிச்சாரு? நியூஸ் பேப்பர்ல பார்த்து கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சோடனே அவர் எப்படி சந்தோஷமா இருந்தாரா கஷ்டப்பட்டாரா? கஷ்டப்பட்டாரு. ஏன்னா எல்லாருமே இயேசுவை பத்தி தெரிஞ்சுக்கணும்ட்டு அவருக்கு ரொம்ப ஆசையாம். அதே மாதிரி நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இயேசுவை பத்தி சொல்லுவீங்களா? வசனம் சொல்லி கொடுப்பீங்களா? கண்டிப்பாவா? அடுத்த வாரம் கேட்டா சொல்லுவீங்களா இந்த கதையை? சொல்லுவீங்களா? வசனம் கத்துக்கலாமா இன்னைக்கு? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானி தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். சொல்லுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க். இந்த அதிகாரம் வந்து நீங்க யார் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? வசனம் நான் சொல்லி கொடுத்துட்டேன், இன்னொரு தடவை சொல்லி கொடுக்குறேன், கவனமா கேளுங்க. அடுத்த வாரம் ஆன்டி அண்ணா யாருன்னா கேட்குறப்ப அதிகாரம் நீங்க சொல்ல போறீங்க. ஓகேவா? கர்த்தருடைய லாஸ்டா ஒரு தடவை சொல்லிட்டேன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஓகேவா? ப்ரே பண்ணலாமா? அடுத்த வாரம் கண்டுபிடிச்சிட்டு வரவங்களுக்கு கிஃப்ட் இருக்கு. ஓகேவா?
படிங்க, எடுத்து படிங்க, சொல்லுங்க, படிங்க. என்ன அதிகாரம்? என்ன சங்கீதம்? என்னப்பா என்னப்பா சங்கீதம் ஒண்ணு ரெண்டு. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். என்ன அர்த்தம் கேட்டா சொல்லுவாங்களா? அண்ணா கேட்டா சொல்லுவாங்களா? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா இதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? யாருக்கா தெரியுமா? தெரியுமா? உங்ககிட்ட யாராவது நல்லா பேசினா அவங்க கிட்ட நீங்க கோவப்படுவீங்களா? அப்போ நீங்க அதை அன்பா வாசிக்கும் போது அதை என்ன பண்ண முடியும்? நேசிக்க முடியும். அது மேல எப்படியா இருக்க முடியும்? பிரியமா இருக்க முடியும். இரவு பகலா எப்படி சொல்லுங்க? எப்ப புக்கை இரவு பகலும் படிப்பீங்க?
எக்ஸாமுக்கு.
எப்ப இரவு பகலும் படிப்பீங்க? ஆ? இரவு பகல் எப்ப படிப்பீங்க? எக்ஸாம்ல என்ன பண்ணுவீங்க? ராத்திரி எல்லாம் படிப்பீங்க. விடிய காலையில என்ன பண்ணுவீங்க? ஏஞ்சி படிக்க மாட்டியா? எவ்வளவு மார்க் நீ? அவரா? அவரு. அப்போ எக்ஸாம் டைம் வரும்போது என்ன பண்ணுவீங்க? இரவு பகலும் படிப்பீங்க. இப்போ நம்ம எத்தனை வேளை சாப்பிடுறோம்? மூணு வேளை. நம்ம பிரியமா இருக்கிறதுக்கு அந்த வேதத்தை நம்ம என்ன பண்ணோம்? இந்த வாரம் சொல்லி கொடுத்த வசனம் அடுத்த வாரம் கேட்டா உங்களுக்கு என்ன பண்ண மாட்டேது? நீங்கெல்லாம் அதை தியானிக்கிறீங்களா? நீங்கெல்லாம் அதை யோசிக்கிறீங்களா? படிச்சு அங்க போய் ஞாபகம் இருந்தாதான் என்ன பண்ண முடியும்? எக்ஸாம்ல எழுத முடியும். இங்கே படிச்சு விட்டுட்டீங்கன்னா எவ்வளவு மார்க் எடுப்பீங்க?
இப்போ பரவாயில்ல, சின்ன கிளாஸ் ஓகே. ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது பத்தாவதுலாம் போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு? அப்போ அந்த சொல்லி படிக்கிறது நம்மளுக்கு என்னவா இருக்கணுமா? ஞாபகமா இருக்கணும். இரவும் பகலும் என்ன பண்ணாத தியானிக்கணும். அவங்கதான் யாரா மாறுவாங்களாம்?
பாக்கியவானா.
பாக்கியவானா. ஏ இவன் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் பா சொல்லுவாங்கல்ல, இவன் நான் சொல்லி கொடுக்கறதெல்லாம் என்ன பண்ணுவாங்க டீச்சர் சொல்லுவாங்கல்ல, அது தரத்துல அது கேட்கவே கேட்காது. அது எவ்வளவு படிப்பு சொன்னாலும் அது மத்தியில ஏறவே ஏறாதுன்னு சில ஸ்டூடெண்ட்லாம் இருப்பாங்கல்ல. ஆனா நல்லா படிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? இவன் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்களா இல்லையா? அந்த மாதிரிதான். புரியுதா? கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகல் ஞானமா இருக்கிற மனுஷன் எப்படியா மாறிடுறானா?
பாக்கியவான்.
பாக்கியவானா. பெஸ்ட் மனுஷனா என்ன பண்ணிடுவான்? மாறிடுவான். அவன் ஒஸ்டான காரியத்தை என்ன பண்ண மாட்டான்? செய்ய
நாட்டம்.
செய்வானா? இவன் படிக்கிறதுலயே ரொம்ப ஒஸ்ட்டுப்பா, இவன் பேசுறதுலயே ரொம்ப ஒஸ்ட். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய அவர் வேதத்தை தியானிக்கணும். இவங்க சொல்லி கொடுக்குற வசனத்தெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்? தியானிக்கணும். ஒரு கிண்டல் பண்ற இடத்துல நம்ம போய் நின்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரணும்? என்ன வசனம் ஞாபகம் வரணும்? இல்ல, அதுலயே ஃபர்ஸ்ட் வசனம் ஒண்ணு இருக்கு. எப்ப பாரு கிண்டலும் கேலியுமா இருப்பானுங்க. அவனுங்களாம் யாரு?
துன்மார்க்கம்.
துன்மார்க்கன். எப்பவுமே கிண்டல், ஏ அப்படியே வா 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 ஜோக்கு போடுற, அவர் ஜோக்கர், துன்மார்க்கன். துன்மார்க்கனுடைய
ஆலோசனையில்
அங்க ஒரு நம்மளாம் சர்ச்சைக்கு போற பிள்ளைங்க, நம்மளாம் வந்து சாவு பார்க்க போலாமா? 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 போக கூடாதா? போலாம், பார்க்க போலாம். டான்ஸ் ஆடலாமா? அங்க போயிட்டு மோளை அடிச்சா டான்ஸ் ஆடலாமா? ம் இங்க வந்தா ஒண்ணுமே தெரியாத வாய்ஸ் மாதிரி என்ன பண்றது உக்காந்துன்னு. இப்போ நான் ஆடினேன்னா அங்க போய் நான் இந்த அக்கா பாரு, இங்க போயிட்டு நல்லா சர்ச்சில் உட்காந்து கேட்டுட்டு அங்க போய் என்ன பண்றாங்க? இப்ப ஜோஷ்வா அண்ணா ஆடினா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? பால் அண்ணா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? டேனி அண்ணா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? அஜய் அண்ணா அண்ணா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? ஏப்பா இங்க நின்று என்னப்பா வேடிக்கை பார்த்துனுங்கிற? சரி, அதே போல சர்ச்சில் உட்காந்து கை தட்டலாமா தட்டக்கூடாதா? கானால உட்காந்து தட்டலாமா? இங்க எங்க நான் அங்க பாக்குறேன், அங்க யார பாக்குறேன்? இங்கதான் நான் சொல்லுங்கிறேன். முதல்ல நம்மள என்ன பண்ண பாக்கணும். நம்ம கானாலாம் பாட மாட்டோம், என்ன பாட்டு பாடுவோம்?
சினிமா பாட்டு, சினிமா பாட்டு என்னது வாயை திறந்த சினிமா பாட்டுக்கு என்ன பண்ணுவோம்? டான்ஸ் ஆடலாமா? அப்போ இதெல்லாம் ஒஸ்டான காரியம். என்ன காரியம்? ஒஸ்டான காரியம். பெஸ்டா நம்மள என்ன பண்ணாது, என்னைக்குமே மாத்தாது. இன்னைக்கு அதான் ஒரு வார்த்தை சொல்றேன், நீ அஞ்சுல வளையலன்னா நீ பெருசானா கூட என்ன பண்ண மாட்ட. இன்னைக்கு நீ அஞ்சு வயசுல போய் சாவுல டான்ஸ் ஆடினா பத்து வயசுல உன்னை என்ன பண்ணுவானுங்க மறுபடியும், ஏய் சூப்பரா ஜாக் இவர் வந்துட்டாரு, மைக்கேல் ஜாக்சன் வந்துட்டாரு அப்படின்னு நான் சொல்லுவாங்க. கூத்தாடி வந்துட்டாரு. அதெல்லாம் வச்சுக்கூடாது, புரியுதா? அதெல்லாம் நம்ம ஒஸ்டா காட்டும், பெஸ்டா என்ன பண்ணாது, காட்டாது.
காட்டாது.
அதுவும் சர்ச்சுக்கு போற பிள்ளைங்க முக்கியமா இந்த காரியத்தை எல்லாம் என்ன பண்ணக்கூடாது, செய்ய கூடாது.
கூடவே கூடாது, கூடாது.
நான்லாம் ஆட மாட்டேன் ஆண்டி, ஆனா நின்னு என்ன பண்ணுவேன், எங்க ஃப்ரெண்ட் ஆடும்போது நான் என்ன பண்ணுவேன், இப்படி தட்டின கை அங்க போன உடனே எப்படி ஆயிடும், எப்படி ஆயிடும், பிரிஞ்சிடும்.
குள்ள நரி.
இப்படிதான் தட்டும். சர்ச்சில் வந்தா எப்படி தட்டும்? ஆனா ஒருத்தன் ஆடும்போது அவன் என்ன பண்ண, நம்ம சர்ச்சுக்கு போறவங்க நம்ம இதெல்லாம் பண்ணலாமா, நம்ம என்ன பண்ணோம் யோசிக்கணும்ல. அவனை ஆட விட்டு இப்படி என்ன பண்ணான், இப்படி என்ன பண்ணோம், தட்டும். அப்புறம் என்ன பண்ணோம், இப்படி மேலெல்லாம் போவோம். எப்படி போவோம், இப்படி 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 என்ன பண்ண மேல போவோம். இங்க வந்து அல்லேலூயான்னு கையை தூக்குன கை அங்க சாவுல டான்ஸ் ஆடுறத பார்த்து என்ன பண்ணோம், கூட என்ன பண்ணுவார், பிரியமா பேசுவார்.
பேசு.
இதெல்லாம் சொல்வார். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் ஏ ஆடுறா ஏ பாடுறான்னுவான்.
நடவாமலும்
பாவிகள் வழியில நில்லாம பரியாசக்காரன் உன்னை ஆட விட்டவன் என்ன பண்ணுவான், கிண்டலு கிண்டல் பண்ணுவான்.
இல்லாமலும்.
புரியுதா? ஓகேவா? அதுதான் அர்த்தம். ம் புரிஞ்சுதா? சரி, ப்ரேயர் பண்ணி முடிச்சிடலாமா? ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே, ஸ்தோத்திரிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா, எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே ஆண்டவரே, இந்த கரத்துக்குள்ளாய் இந்த சண்டே கிளாஸ் ஒப்பு கொடுக்கிற மகன் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாய் ஆண்டவரே ஒரு காரியத்தை கேட்டு நாங்கள் அப்படியே விட்டு விடாதபடிக்கு தேவன் தாம் ஆண்டவரே சப்பா பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை கொடுங்க. எல்லா காரியத்திலும் செபித்து ஜெயம் பெற தேவன் உதவி செய்யுங்க. இங்க சொல்லுகிற வார்த்தைகளை பிள்ளைகள் ஆண்டவரே தியானிக்கத்தக்கதாய் தேவன் உதவி செய்யுங்க ஐயா. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாய் காணப்பட தேவன் உதவி செய்யுங்க. இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னீரே. பிள்ளைகள் எல்லாம் பாக்கியவானாய் பாக்கியவதியா மாற்றுங்க. இதுக்கு பிரயாசப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.